உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் பகுதியில் 19 வயது இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி உடலை சிதைத்திருக்கிறது ஒரு கும்பல். அவர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய உத்தரப்பிரதேச காவல்துறை அந்த பெண்ணின் உடலை அவரது குடும்பத்தினரின் அனுமதி இல்லாமல் எரித்ததோடு ஆறுதல் சொல்லச் சென்ற காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோரை தடுத்தும் கீழே தள்ளியும் அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கும் தலைவர் மு.க. ஸ்டாலின், உத்தரப்பிரதேசத்தில் நடப்பது சட்டத்தின் ஆட்சியா, அராஜக ஆட்சியா, அங்கு சாதாரண மனிதர்களின் நிலை என்ன என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் அகில இந்திய கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமானவரை செயல்பட விடாமல் தடுத்து தள்ளுவது மனிதநேயமற்றது, மிக மிக கண்டிக்கத்தக்கது என்று கூறியிருந்த தலைவர், உத்தரப்பிரதேச மாநில பாஜக அரசின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார்.